வணக்கம், நான் சித்த மருத்துவர் ரேணுகா தேவி. இப்போ நம்ம பார்க்க போகிற மூலிகை என்னன்னா துத்தி. இதனுடைய தாவரவியல் பெயர் அபுட்டிலான் இண்டிகம். இந்த துத்தியில இது இதய வடிவ இலைகளும் மஞ்சள் நிற பூக்களும் உடைய ஒரு செடி வகை. இந்த துத்தியில இயற்கையாகவே இனிப்பு சுவையும் குளிர்ச்சி உண்டாக்குற செய்கையும் இருக்கிறதுனால உடல் சூட்டால உண்டாகிற மூல நோய், கட்டி, புண் போன்ற பிரச்சனைகளுக்கு இது ஒரு நல்ல தீர்வா இருக்குது. இந்த துத்தியை இப்ப மருத்துவத்துல எப்படி பயன்படுத்தலாம்னு பார்க்கலாம். இதுல பசுந்துத்தி, கருந்துத்தி, சிறுதுத்தி அப்படின்னு சொல்லி பல வகைகள் இருக்கு. இதனுடைய இலை, பூ, பட்டை, வேர்னு எல்லாமே வந்து மருத்துவ குணமுடையதாக இருந்தாலும் நம்ம மருத்துவத்தில் இலையும் வேரையும் தான் அதிகமாக பயன்படுத்திட்டு வர்றோம். வலியுடன் கூடிய வயிற்றுப்போக்கு பிரச்சனை இருக்கிறவங்க இந்த துத்தி இலை பத்து எம்எல் எடுத்துட்டு அதோட நெய் கலந்து சாப்பிட்டுட்டு வரலாம். இந்த துத்தி பூவோட பொடி கூட சம அளவு சர்க்கரை சேர்த்து பாலில் கலந்து குடிச்சு வந்தோம் அப்படின்னா கபம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளான இருமல், இளைப்பு போன்ற பிரச்சனைகள் தீரும். துத்தி விதை சூரணத்தோட கல்கண்டு சேர்த்து தேன் கலந்து சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா உடல் சூடு குறையும். மூல நோய் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த துத்தி இலைய பருப்பு சேர்த்து கீரையா செஞ்சு உணவுல சேர்த்துட்டு வர்றது நல்லது. இந்த துத்தி இலைய விளக்கெண்ணெய் விட்டு வதக்கி மூளை முளையில கட்டிட்டு வந்தோம் அப்படின்னா முளை வந்து குறையும். மூல நோய் பிரச்சனை இருக்கிறவங்களும் குடல்ல புழுக்கள் பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த துத்தி விதையை நெருப்புல இட்டு அதில் வர்ற ஆவியை ஆசன வாயில படுற மாதிரி வச்சு வர்றது நல்லது. இந்த துத்தி இலைய விளக்கெண்ணெய் இட்டு வதக்கி வலி இருக்கிற இடங்கள்ல ஒற்றடமா கொடுத்து வந்தா வலி கொஞ்சம் கொஞ்சமா குறையும். துத்தி இலையையோ இல்லை அதனுடைய வேரையோ கஷாயமா வச்சு அதை வச்சு நம்ம வாய் கொப்பளிச்சு வந்தோம்னா நம்மளோட ஈறுகளுக்கு அது ஒரு நல்ல பலத்தை கொடுக்கும், ஈறு பிரச்சனைகளை நீக்கும். நம்ம வீட்டருகில் எளிமையாக கிடைக்கக்கூடிய இந்த துத்தியை நம்ம கீரையாகவும் சமைச்சு பயன்படுத்தலாம். நாட்டு மருந்து கடைகளில் இது பொடி வடிவிலும் கிடைக்குது. இதை தகுந்த சித்த மருத்துவர் அறிவுரைப்படி வாங்கி உபயோகித்து பயன்பெறுங்க. இதுவரை நம்ம பார்த்த மூலிகை சார்ந்த மருத்துவ தகவல்கள் பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புறேன். மேலும் இது போன்ற பயனுள்ள மருத்துவ தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு Visakam herbals YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.